பங்குனி மாத பூஜை மற்றும் உத்தர திருவிழாவுக்காக sabarimala ayyappan கோவில் நடை இன்று மாலை திறக்கப்பட்டது. உலக புகழ்பெற்ற sabarimala ayyappan கோவில் ஆண்டுதோறும் மண்டல பூஜை, மகர விளக்கு பூஜை மற்றும் நிறை புத்தரிசி பூஜை, வருடப்பிறப்பு போன்றவற்றிற்கு திறக்கப்படுவது வழக்கம். மேலும் ஒவ்வொரு மாத பிறப்பின் போதும் sabarimala ayyappan கோவில் நடை திறக்கப்பட்டு ஐந்து நாட்கள் வழக்கமான பூஜைகள் நடைபெறும். அந்த வகையில் பங்குனி மாத பூஜை மற்றும் பங்குனி உத்திர ஆராட்டு திருவிழாவுக்காக sabarimala நடை இன்று திறக்கப்பட்டது. நடை திறந்ததும் மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி தீபம் ஏற்றினார். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். மார்ச் பதினான்காம் தேதி முதல் பங்குனி மாத பூஜைகள் தொடங்குகிறது. பங்குனி உத்திர திருவிழா மார்ச் பதினாறாம் தேதி தொடங்குகிறது. இதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணிக்கு பம்பையில் ஆராட்டு நடைபெறும். ஆராட்டு பவனி சன்னிதானம் திரும்பியதும் கொடி இறக்கப்பட்டு நடை அடைக்கப்படும்.